கார்த்திகை இருபத்தி ஏழு
தமிழர்களின் விடுதலை
புலிகளின் விடுதலை போராட்டத்தின் வரலாற்றிலே
யாழ்ப்பாணத்துல அதிகமானவர்கள் விதைக்கப்பட்டிருக்கிற
மாவீரர்களுக்கான முதலாவது துயிலும் இல்லமாக
அவர்களை இன்னுமே நிம்மதியாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு முதன்முறையாக முழுதாக அந்த மாவீரர்களின் கல்லறைகள் எல்லாம் துடைத்து எறியப்பட்டு
எல்லைகள்.
கோப்பாய் துயிலுமில்லம், நாங்கள் பார்க்கிற அந்த இடம் வந்து துயிலுமில்லத்துக்கான இடம் கிடையாது. இந்த பக்கமாக போய்க்கல வந்து அதான் அதனுடைய இடம். இராணுவத்தினுடைய காலத்துல வந்து இந்த மிக மோசமான முறையில் அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நினைவு முற்றம் அல்லது இந்த துயிலும் இல்லங்கள்ல இது முக்கியமானது. அதுக்கு மேல இராணுவ காவல் எல்லாம் அமைக்கப்பட்டிருந்தது. கடந்த வருடமும் இதே விஷயத்தை நான் பதிவு செய்திருப்பேன். இன்றைய நாளில் கார்த்திகை இருபத்தி ஏழு தமிழ் தேசிய பரப்பில் இந்த மாவீரர்களை நினைவு கூறுகிற மிக முக்கியமான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. யாழ்ப்பாணத்துல அதிகமானவர்கள் விதைக்கப்பட்டிருக்கிற அல்லது மிகப்பெரிய ஒரு மாவீரர் துயிலும் இல்லம் என்றால் அது கோப்பாயம் இருக்கும். அங்க நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை தான் இந்த காணொலியில பதிவு செய்ய போறேன். இப்ப இன்னுமே நேரம் இருக்குது. ஒரு மழையோடு கூடிய காலம். இந்த கார்த்திகை என்றாலே வந்து கணிசமான மழைப்பொழிவு என்று தாயகத்துல பார்க்கலாம். இருந்தாலும் இந்த வேளையிலே ஏராளமானவர்கள் இங்கே வர தொடங்கி இருக்கின்றனர். நான் யாழ்ப்பாண பக்கத்துல இருந்து இந்த ராச வீதியால தான் இங்க வந்து நான் வர்ற எல்லா இடமுமே வந்து நிறைய சிவப்பு மஞ்சள் கொடிகள், அதை விட மீன் விளக்குகள். குறிப்பிட்ட அளவான காலத்துக்கு முன்பாக அல்லது இங்கு முற்றுமுழுதான கட்டுப்பாடு வர்றதுக்கு முதல் இந்த இடம் எப்படி இருக்குமோ நினைவேந்தல்கள் அது போன்ற ஒரு சாயலை ஒன்றும் உருவாக்கி இருக்கிறது. ஒரு கனமழை காலநிலை தொடர்பிலான பல்வேறுபட்ட சிக்கலான அறிவுறுத்தல்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்படி இருந்தாலும் கூட அது எல்லாத்தையுமே தாண்டி இது ஒரு உணர்வு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய விடயம் என்ற அடிப்படையில் இந்த மக்கள் மிக அதிக அளவில் இங்கே வந்து சேருவினம். ஒரு பல்வேறுபட்ட அழுத்தங்களில் அது பல்வேறுபட்ட துன்பியல்கள் தொடர்ந்துமே நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்குது. இந்த மண்ணுக்காக அவர்கள் தங்களுடைய இன்னுயிர்களை ஆகுதியாக்கி போனார்கள். அவர்களை வணங்குவதற்கான ஒரு இடமாக இது இருக்கிறது. அப்படி இருக்கிற போது அதுக்கு மேல இராணுவ காவலன் கட்டுறன்றது ஒரு மிக அராஜகமான ஒரு நடைமுறை. இதை பாருங்க, முந்தி அந்த அந்த காலத்துல நாங்கள் இது போன்ற நிறைய வளைவுகளை பல இடங்கள்ல பார்த்திருக்கிறோம். அது போன்ற ஒன்றாகத்தான் இது இருக்குது. இந்த பக்கமாக ஒரு தனியார் காலில் தான் இந்த நினைவேந்தல்கள் எல்லாமே இப்போது நிகழக்கூடிய அந்த நிலை. ஏனென்று சொன்னால் அந்த துயிலுமில்லம் இருக்கக்கூடிய இடம் இராணுவ காவலன், அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். எவ்வாறான அடக்குமுறைகள் எல்லாமே இந்த இனத்தின் மீது தொடர்ந்து நிகழ்த்தப்படுறதுக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம். இப்போவே வந்து ஏராளமான மக்கள் இந்த இடத்துக்கு நினைவேந்துவதற்காக வந்துட்டோம். வாகனங்கள் நிறுத்துவதற்கு, அதே போல உள்ள வந்து இந்த பாதணிகளை போவதற்கு எல்லாமே வந்து அனுமதிப்பதில்லை. அது இந்த துயிலும் இல்லங்களுடைய ஒரு நடைமுறையாக இருக்கிறது.
விடுதலை புலிகளின் விடுதலை போராட்டத்தின் வரலாற்றிலே மாவீரர்களுக்கான முதலாவது துயிலும் இல்லமாக கோப்பாயை கோப்பாய் தோட்ட வெளிப்பகுதியை தேர்ந்தெடுத்து அதற்கான ஒரு ஒழுங்குமுறையாக நிர்மாணிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு முதன்முறையாக அந்த காலப்பகுதியிலிருந்த அத்தனை பேருக்குமான மாவீர துயிலும் இல்லம் அமைக்கப்பட்டது. முதன் முதலாக அமைக்கப்பட்ட கோப்பாய் மாவீர துயிலும் இல்லத்திலே அப்போதுதான் முதன் முதலாக வித்துடல்கள் அங்கே புதைக்கப்பட்டு ஒரு வரலாற்றை அங்கே ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லத்தில் விதைக்கப்பட்ட வித்துகள் தொடர்பான தனியான ஒரு காட்சி கூடமும் இங்க வந்து அண்மையிலே ஆரம்பித்து வைத்திருந்தார்கள். அதையும் நாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முதல் இதுல முன்புறத்திலே பாருங்க, இந்த பதாகை இருக்குது. ஐம்பத்தோராவது காலாட்படை பிரிவினுடையது. இந்த வீதியால போகிற இந்த இடம் கடந்த வருஷமெல்லாம் பெரிய சிக்கலான ஒரு நிலைமையாக இது இருந்தது. இதால தான் துயிலும் இல்லத்துக்கு முந்தி போகக்கூடிய அந்த பாதை மிகப்பெரிய அளவில் இராணுவ காவலர் அமைக்கப்பட்டு அதுக்கு பெரிய கதவு ஒன்று போடப்பட்டு வீரர்கள் உறங்குகிற அந்த இடத்துல வந்து என்னெல்லாம் நடக்குதுன்னு யோசிச்சு பாருங்க.
மர சங்ககால இலக்கியங்களிலே சொல்லப்பட்ட அந்த மரபு வழியாக நடுகள் நாட்டப்பட்டு அந்த ஒரு போற்றுதற்குரியதாக வணங்கக்கூடியதாக அந்த துயிலும் இல்லம் அமைக்கப்பட்டதை அடுத்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இந்திய இலங்கை இராணுவத்தின் நேரடி யுத்தம் நடந்ததுக்கு பிற பின்பாடு இராணுவ கட்டுப்பாட்டிற்கு பின்னர் இந்த யாழ் குடாநாடு கையடக்கப்பட்டதன் பின்னர் முற்று முழுதாக அந்த மாவீரர்களின் கல்லறைகள் எல்லாம் துடைத்து எறியப்பட்டு ஒரு சூனிய பிரதேசமாக அந்த கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லம் காணப்பட்டதை அடுத்து இராணுவ முகாமாக பெருமளவிலே பெருமடுப்பிலே என்று அது உருவாகி இன்று பெரிய முகாமாக அமைந்திருக்கின்றது என்பது நாங்கள் கண்கூடாக பார்க்கின்றோம்.
ஆரம்பத்தில் துயிலும் இல்லம் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு செல்கிற பாதையிலே வந்து அஞ்சல் நிகழ்வு ஒன்றையும் நடத்தி இருக்கிறார்கள். முன்னாலேயே வந்து இங்கே விதைக்கப்பட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே பதிவாக இடப்பட்டிருக்கிறது. அம்மா உன் பிள்ளை உயிரோடு இல்லை என்றே நினைக்காதே, பிள்ளை இறப்பது இல்லை என்றது ஒரு விடயம். ஒரு லட்சிய விதையை விதைத்திருக்கிறோம், அதற்கு எமது வீரர்களுடைய ரத்தத்தை பாய்ச்சி வளர்க்கிறோம். இந்த விதை வளர்ந்து விருட்சமாகி எமது மாவீரருடைய கனவை நனவாக்கும். இந்த இடத்துல வந்து கல்லறைகளாகவும் நடுகற்களாகவும் துயிலும் இல்லம் இவர்களுடைய விவரங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது அப்படி என்று போடப்பட்டிருக்கிறது. அவருடைய புகைப்படம் ஒரு நல்ல விஷயம். நிறைய பேர்கிட்ட இந்த புகைப்படமே இல்லை. மிக சிக்கலான காலகட்டத்தில எல்லாம் அவர்களெல்லாம் அந்த புகைப்படங்களை எல்லாமே வைத்திருப்பதில் இருக்கக்கூடிய அச்ச நிலைமை காரணமாக அவை எல்லாமே இல்லாமல் போயிருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் வந்து கிடைக்கக்கூடிய புகைப்படங்களையும் வைத்து ஏனையவர்களுடைய விவரங்களை இந்த காந்தல் மலர் போல உருவாக்கி இந்த இடத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்.
இந்த மண்ணுக்காக தங்களுடைய இன்னுயிர்களை கொடுத்தவர்களுடைய புகைப்படம் ஒரு பக்கம் இருக்கிறது. ஏனையவர்களுடைய விவரங்கள், பெயர்கள் அதை கூட ஒரு ஆவணமாக இந்த இடமெல்லாம் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். எவ்வளவு ஆட்டாமைகளோடும் இந்த ஆறுதல் தரக்கூடிய அந்த விடயங்களோடும் இந்த பெற்றோர்கள் வாழ்ந்திருப்பார்கள் என்பதை இவைகள் தான் எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. இது மாத்திரமல்ல, அடிக்கடி இப்படியான காணொலிகளை சொல்லக்கூடிய விஷயம், சின்ன பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்து அவைக்கு சொல்லிக் கொடுங்க, என்ன நடந்தது, ஏன் இப்படி வந்தது, இவர்கள் எதற்காக போனவர்கள் என்ற விடயம். அவர்கள்தான் வரலாற்றினுடைய அடுத்த தலைமுறையினுடைய சாட்சிகளாக இருக்க போகிறார்கள். அதன் மூலமாக கடத்துவதுதான் மிக பொருத்தமான ஒரு விடயம். அதை நிறையவே செய்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய சித்தப்பாக்களையும் பெரியப்பாக்களையும் மாமாக்களையும் அக்காக்களையும் பெரியம்மாக்களையும் தேடி வந்தவர்கள். இயலாமையிலும் இந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் எல்லை தாண்டி எல்லார் மனங்களிலும் வாழ்கிறார்கள். இவ்வளவு பேரையும் இந்த மண்ணுக்காக இந்த இனம் விதைத்திருக்கிறது. வேற இந்த இனத்திலும் இப்படியெல்லாம் காண முடியாது. ஓகே.
களத்திலே வீரச்சாவை எய்துகின்றவர்கள் தகனக்கிரியைகள் செய்யப்பட்டு அப்பொழுது அங்கே அந்த கிரியைகள் நடைபெற்றிருந்தன. பின்னர் மரபு வழியாக நடுகல் நடுகின்ற ஒரு வைபவ நிகழ்வாக அப்போதைய இயக்கம் இந்த மாவீரர்களுக்கான துயிலும் இல்லத்தை முதன் முதலாக கோப்பாய் மண்ணிலே ஆரம்பிக்கப்பட்டதை அடுத்து தமிழர் தாயக பகுதிகளிலே பகுதி பகுதியாக கட்டங்கட்டமாக அந்தந்த பகுதிகளிலே களச்சாவை அடைகின்ற மாவீரர்களின் துயிலங்கள் துயிலும் இல்லங்கள் அமைக்கப்பட்ட வரலாறு. அந்த வரலாற்றிலே இருந்துதான் மாவீரர்களுடைய அந்த கார்த்திகை இருபத்தி ஏழு நவம்பர் இருபத்தி ஏழு என்று சொல்லப்படுகின்ற அந்த மாவீரர் நாள் பிரகடனப்படுத்தப்பட்டு இன்று தமிழர் தாயகம் முழுதும் தமிழ் மக்கள் எழுச்சி கொண்டு இந்த நினைவை சரித்திர நிகழ்வாக நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் எந்தெந்த எண்ணக்கனவுகளை மாவீரர்கள் அந்தந்த களமுனைகளிலே களமாடி வீரச்சவை அடைந்தார்களோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதன் முதலாக மாவீர தினம் அம்பாறை மாவட்டத்திலே கொண்டாடப்பட்டதாக ஒரு குறிப்பை சொல்லுகின்றது. அதனைத் தொடர்ந்து இந்த மாவீரர் எழுச்சி நாள் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இந்திய இராணுவம் வெளியேறிய பிற்பாடு தமிழர் தாயகம் முழுவதிலுமே இந்த மாவீரர் தினம் எழுச்சி இடம்பெற்றது. அந்த வகையிலே கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு ஒரு தனி வரலாறு இருக்கின்றது, ஒரு தனி பெருமை இருக்கின்றது. இந்த வரலாற்று நிகழ்வு என்று மாதிரியாக இங்கே நேற்று முன்தினம் அது ஒழுங்கமைக்கப்பட்டு அந்த கோப்பாய் மாவீர துயிலும் இல்லம் அந்த மாதிரி நிகழ்வுகள் நேற்று முன்தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
இந்த துயிலும் இல்லங்கள் தான் அவர்களை இன்னுமே நிம்மதியாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த இடம் கூட அவர்களுக்கு இல்லை. ஆனாலும் தனியான ஒரு காணியிலே கோப்பாயிலே எவ்வளவு பேர் தங்களுடைய உறவுகளை தேடி இங்கே வருகிறார்கள்.
பாடுதற்கு இந்த ஜென்மம் போதவில்லை, கல்லறையை போடுதற்கு கொடிமலர் பூக்கவில்லை, கொடிமலர் பூக்கவில்லை. கல்லறை மேனிய கண்டிரப்பார்களே காசிதங்காளிலே, அவர் கண்டிரந்திருந்த கும்பகட்டு வந்து கைதொழுவார்களே நேரிலே.
தமிழ் தேசத்தின் விடிவுக்காய் தமிழீழ கனவுடன் தம்மை ஆகுதியாக்கிய வீர மறவர்களை நினைந்துருகும் நேரம் இது. தமிழ் தேசத்தின் விடிவுக்காய் தமிழ் ஈழ கனவுடன் தம்மை ஆகுதியாக்கிய வீர மறவர்களை நினைந்துருகும் நேரம் இது. சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் கோரமுகத்துள் சிக்குண்டு எல்லைகள் காத்த காவல் தெய்வங்கள் மாவீரர்கள். நிலமிழந்த வேளை, மொழிபறித்த வேளை, எம்மின பெண்களும் குழந்தைகளும் நிம்மதி இழந்த வேளை, மாற்றான் கால்பட்டு எம்மினம் அழிவடைந்த வேளை, இனமானமே பெரிதென்று தம்மை ஆகுதியாக்கிய எம் குலசாமிகள் இவர்கள். மாவீர செல்வங்களை நினைத்து அகவணக்கம் செலுத்துவோம்.
இரண்டாம் லெப்டினன்ட் வர்ணன் அவர்களுடைய மற்றும் கேப்டன் மாறன் மற்றும் மாவீரர்களான மாவீரர்களான நடேசு ஜெயரஞ்சன் ஆகியோருடைய தாயார் நடேசு தவமணி அவர்கள் ஈகை சுடரினை இப்பொழுது ஏற்றுவார்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தலைவன் வரலாறு மீதிலும் உறுதி. விழி மூடி இங்கே உயிர்கின்ற மூன்று வீரர்கள் மீதிலும் உறுதி. இழிவாக வாழும் தமிழீழப் போரில் இனிமேலும் உறுதியோம் உறுதி. ஆயகனவுடன் சாவினை தழுவிய சந்தன பிள்ளைகளே, ஆயகனவுடன் சாவினை தழுவிய சந்தன பிள்ளைகளே, இன்று தூங்கிடும் எங்களை புகழ் மொழி பேசுதா ஒளியினுள் வாழ்பவரே. இங்கே உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோம். அங்கே சங்கரர் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோம். அங்கே சங்கரர் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோம். எங்கே எங்கே ஒரு தரம் எங்களை இங்கே திறவுங்கள். எங்கே எங்கே ஒரு தரம் எங்களை இங்கே திறவுங்கள். ஒரு தரம் உங்களின் காட்டியே மறுபடி உறங்குங்கள். கனவுடன் சாவினை தழுவிய சந்தனம் விளைந்ததே.
வணக்கம்.
வல்லமை தாருமென்றுங்களின் வாசலில் அங்குமே வணங்குகின்றோம். வல்லமை தாருமென்றுங்களின் வாசலில் அங்குமே வணங்குகின்றோம். உங்கள் கல்லறை மீதிலும் கைகளை வைத்தோரு சத்தியம் செய்கின்றோம். உங்கள் கல்லறை மீதிலும் கைகளை வைத்தோரு சத்தியம் செய்கின்றோம். வல்லமை தாரும் உங்களின் வாசலில் வந்துமே வணங்குகின்றோம். தாவரும் போதிலும் மனநிறை வேதிலும் கம்பதி தூங்காது. தாவரும் போதிலும் மனநிறை வேதிலும் கம்பதி தூங்காது. எங்கள் தாயகம் வரும் வரை தாவிடும் புலிகளின் தாகங்கள் தீராது. எங்கள் தாயகம் வரும் வரை தாவிடும் புலிகளின் தாகங்கள் தீராது. எங்கே எங்கே உங்களின் விழிகளை இங்கே திறவுங்கள். எங்கே எங்கே உங்களின் விழிகளை இங்கே திறவுங்கள்.
Army Army.
தாழ்வோம். உயிர் விடும் வேளை உங்களின் நாயகன் உரைத்தது தமிழீழம். தலைவன் பாதையில் தமிழினம் உயிர் பெறும் தனியரசென்றிடுவோம். தலைவன் பாதையில் தமிழினம் உயிர் பெறும் தனியரசென்றிடுவோம். எந்த நிலை வரும் போதிலும் நிமிர்வோம், உங்களை நினைவுடன் வென்றிடுவோம். எந்த நிலை வரும் போதிலும் நிமிர்வோம், உங்களை நினைவுடன் வென்றிடுவோம். எங்கே எங்கே ஒரு தரம் எங்களை துவங்குங்கள். எங்கே எங்கே ஒரு தரம் எங்களை நாயகர் கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே, இங்கு கூடிடும் உங்களின் குரல் மொழி கேட்குதா மொழியில் வாழ்பவரே. தாயகர் கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே. ஒளி தீபம் தான் நேசம் போல தோணுது. ஒளி தீபம் தான் நேசம் போல தோணுது.